இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அளவு ஜாக்கெட்டில் அளவெடுத்து வெட்டும் பயிற்சியை நம்ம வெட்ட போகிறோம். இப்போ வந்து ஒரு பேட்டர்ன் போட சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அளவு ஜாக்கெட் பிரகாரம் வந்திருக்கு. இப்போ அது பிரகாரம் ஒரு பேட்டர்ன் போட போகிறேன். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இப்போ இது அளவு ஜாக்கெட்டு கீழே கோடு போட்டுருவோம். இப்போ அளவு ஜாக்கெட்டு உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். ஆரி ஒர்க்கு ஜாக்கெட் இது. இப்போ நம்ம பேட்டர்ன் மட்டும் இந்த ஜாக்கெட்டுக்கு போட்டு தரோம். உயரம் பதினாலே முக்கால் வச்சுட்டோம். இப்போ இடுப்பு எவ்வளோ சி எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இடுப்பு எவ்வளோன்னு முதல்ல பார்த்துருவோம். முப்பத்தி நாலரை. சி எவ்வளோன்னு பார்த்துருவோம். சி ஒன் சி டூ பத்து இருக்குது. பத்துனா நாற்பது, நாற்பது இன்ச்சு பாடி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பின்னாடி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். பின்னாடி வந்து பதினொன்னே கால் இருக்குது. அப்போ இவங்க சி டூக்கு தான் வச்சுருக்காங்க. பதினொன்னே கால், பத்தரை ப்ளஸ் ஒரு முக்கால் பதினொன்னே கால். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்ட போகிறோம். பின்னாடி கழுத்து, கழுத்து இதில் இருக்கிற கழுத்தை அப்படியே மடக்கிங்க. மடக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இதில் இருக்கிற மாதிரி அப்படியே பிடிங்க. அப்படியே கரெக்டாக பிடிச்சி இப்படி வச்சுருங்க. வச்சிங்கன்னா எவ்வளோ வருதோ இப்படி பிடிச்சி இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். கால் இன்ச்சு தையலுக்கு இங்கிட்டு முன்னாடி நவுத்திங்க. ஜாயிண்ட்டு கால் இன்ச்சு தையலுக்கு வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. மூணு, அதே மூணு இங்கே நவுத்திங்க.
அதே மூணு இங்கே நவுத்திங்க, நவுத்திட்டோம். இப்போ ஷோல்டரோட அகலம் நவுத்திட்டோம். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆறரை நவுத்திட்டோம். இப்போ சைடு சைடு பார்த்துருவோம். ஒவ்வொன்றா மெதுவாக பாருங்கள். மேலே ஏற்றிட்டேன். இப்போ நாற்பது இன்ச்சு பாடி கொஞ்சம் நீங்கள் நவுத்திங்க, லைட்டாக நவுத்திங்க. இந்த இடத்துல கொஞ்சம் சதை இருக்கும், அதனால் நவுத்திட்டோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கிளாமர் பண்ணுறேன். கால் இன்ச்சு வெளியே போயிடும், அடிச்சிட்டோம். இப்போ பதினொன்னே கால் இங்கே வைக்கிறேன், பதினொன்னே கால். இப்போ இடுப்பு முப்பத்தி நாலு, எட்டரை ப்ளஸ் ஒன்னே கால் ஒன்றரை. இப்போ இதுக்கு இதுக்கு நேராக இணைச்சிட்றேன், பாடிக்கும் அதுக்கும் இணைக்கிறேன். இப்போ இது பேக்கு நம்ம போடுறோம். ஓகே, இப்போ இதுக்கு சென்டர் கண்டுபிடி. இது வந்து டாட்டு டாட்டு ஒம்பதரை, ஒம்பதில் பாதி நாலே முக்கால், பதினாலே முக்கால், நாலு இன்ச்சு டாட்டு அவசியம் இருக்கணும். நாலு நாலரை வரைக்கும் டாட் இருக்கலாம். இப்போ ஏஹெச் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஏஹெச் முண்டா எவ்வளோ இருக்குது, அளவு ஜாக்கெட் பிரகாரம் எவ்வளோ இருக்குது, இப்படியே மெதுவாக வச்சு பார்த்துருங்க. எட்டே முக்கால் இருக்குது, எட்டே முக்கால் வருதான்னு பார்த்துருவோம். கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ எட்டே முக்கால் வருதான்னு இதில் பார்த்துருவோம். ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்கணும். எட்டே முக்கால் கரெக்டாக வந்துச்சு, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் இந்த இடத்துல கோடு போடணும். கோடு போட்டுட்டு இதுக்கு சென்டர் கண்டுபிடிக்கணும், ரெண்டே முக்கால். இப்போ இதுலேருந்து அழகாக வந்து இப்படியே மா போயிட்டோம். இப்போ வந்து ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குது அளவு ஜாக்கெட்டில், ரெண்டே முக்கால், மூணே கால் இருக்குது. இங்கே கால் இன்ச்சு தப்பாங்க, இங்கே தப்பாங்க, ரெண்டே முக்கால் வந்துடும். இது மூணு, இது மூணே கால். எல்லாமே நம்ம போட்டோம். முண்டா இறக்கம் எவ்வளோ? முண்டா இறக்கம் ஏஹெச்எல் வந்து அஞ்சரை, பேக் நெக்கு பேக் நெக்கு எட்டரை. எல்லாமே கரெக்டாக போட்டோம். எல்லாமே பார்த்துட்டீங்க. ஃப்ரண்ட்டு போடுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். கோடு போட்டோம். இப்போ இங்கே எவ்வளோ வச்சேன்னு பாருங்கள். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறரை இருக்குது. இங்கே ஆறு வைங்க போதும். ஆறு. இதோட அகலம் மூணே கால். இந்த மூணே காலை இங்கே வச்சுருக்கேன். இப்போ இது மாதிரி கோடு போட்டுருங்க. இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ? முண்டா இறக்கம் அஞ்சரை. அஞ்சரை இங்கே இறக்கிருங்க. இங்கே கால் இன்ச்சு நவுத்திருங்க. இங்கே எப்படி நவுத்துறோமோ அதே மாதிரி இங்கே நவுத்திருங்க. நாற்பது இன்ச்சுக்கு மேலே போனால் இந்த இடத்த நவுத்தியே தீரணும். அப்போ தான் வந்து முண்டா சின்னதாகும். இப்போ ஃப்ரண்ட் டாட்டு எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட்டு அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பத்தரை, பத்தரை மார்க் பண்ணிடுங்க. பத்தரை மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரண்டில் எவ்வளோ தள்ளி இருக்குன்னு பார்த்துங்க. மூன்றரை. நான் நாலு வைக்கிறேன். அரைஞ்சு தையலுக்காக வைக்கிறேன். டாட்டோட உயரம் எவ்வளோ? மூணு. மூன்றரை வைக்கிறேன். மூன்றரை வச்சுட்டேன். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி. ஏன்னா சி டூவை தான் பார்க்கணும். நாற்பத்தி ரெண்டு. இடுப்பு முப்பத்தி அஞ்சு, ஏழு, ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால் நான் வைக்கிறேன். இங்கிட்டு ஒன்றே முக்கால், இங்கிட்டு ஒன்றே முக்கால்.
ஒன்றே முக்கால், ஒன்றே முக்கால், இது மூன்றரை, இது மூன்றரை, இது நாலு எல்லாம் வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டு கழுத்து கரெக்டாக அப்படியே வச்சு பாருங்க. வச்சுட்டு கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு வெளியே போயிருங்க, லைட்டாக வெளியே போயிருங்க. வெளியே போயிட்டோம். இதுக்கு சென்ட்ரு பார்த்துங்க. இப்போ வந்து மூன்றரை, மூன்றரை, மூணே முக்கால், மூன்றரை, இங்கேயும் மூன்றரை வச்சுட்டேன். இதுக்கு சென்ட்ரு பார்த்துங்க. இதோட சென்ட்ரு எவ்வளோ? அஞ்சரை. இங்கே அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அளவு ஜாக்கெட்டில் தைச்சோன்னா நாலரை தான் இருப்பான், நாலே கால் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம், மேலே ஏற்றிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்தும் கரெக்டாக வருதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணும். கழுத்து கொஞ்சம் இறங்கி வருதா என்னங்கிறத இங்கே செக் பண்ண போகிறேன். இன்னும் கொஞ்சம் இறக்கிக்கலாம், லைட்டாக இறக்கிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நாலே முக்கால் வருது. இங்கே தைச்சோடனே நாலு கரெக்டாக வந்துருச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நாலே முக்காலில் பாதி ரெண்டே கால் ஒரு புள்ளி. இதுக்கு சென்டர் பண்ணி இங்கே கரெக்டாக போட்டுருங்க. வச்சுட்டேன். இப்போ இங்கே கிராஸ் பண்ணுங்கள். இந்த இடம் ஃப்ரண்ட்டு கிராஸ் கொடுத்துருங்க. ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் கொடுத்தா இந்த இடத்துல வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். காலஞ்சு கிராஸு. இப்போ தைக்க போகிறாங்க, எவ்வளோ தைக்க போகிறாங்களோ அந்த அளவுக்கு மடிச்சிட்டேன், நல்லா வரைஞ்சிட்டேன். இப்போ ஃப்ரண்ட்டு நாற்பது இன்ச்சு பா நாற்பது இன்ச்சு பாடி, பத்து கால் இன்ச்சு தையலுக்கு, டாட்டுக்காக கால் இன்ச்சு நல்ல விடும். இப்போ சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் சைடு எவ்வளோ இருக்குது? நாலே முக்கால் இருக்குது. நாலே முக்கால்னா அஞ்சு வச்சுங்க, அஞ்சு வச்சுட்டேன். இங்கேருந்து மூன்றரை இருக்கான்னு பார்த்துருங்க. மூன்றரை வச்சுட்டேன்.
இப்போ இடுப்பு இடுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டே முக்கால், இங்கேருந்து ரெண்டே முக்கால் இருக்குது. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சரை, அஞ்சரை வச்சுங்க. அஞ்சரை வச்சுட்டேன். அஞ்சரை வச்சுட்டு இங்கே கோடு இங்கே வச்சுட்டேன். அஞ்சரை அஞ்சு இடுப்பு. இது அஞ்சரை, ரெண்டே முக்கால், எட்டே கால் வச்சுட்டேன். எட்டே கால் வச்சுட்டு இங்கே சென்டர் பண்ணுறேன். இந்த இடத்துல நம்மளுக்கு நாற்பத்தி ரெண்டு பத்தரைஞ்சு வருதான்னு பார்ப்போம். பத்தரைஞ்சு அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இது சி டூ, இது சி ஒன், இது பத்து, இது பத்தரை. அளவு ஜாயிட்டில் பத்தரை தான் இருக்கும். சென்டராக பிடிச்சி பார்த்தீங்கன்னா பத்தரை இருக்கும். பத்தரை இருக்குது, பத்தரை இருக்குது. இப்போ என்னென்னா ஒரு புள்ளி மட்டும் வெளியே போகிறோம். ஒன்றே முக்கால் இது வைக்கணும். ஒன்றே முக்காலுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது, அதனால் ஒன்றே முக்கால் நகர்த்துறேன். இங்கிட்டு ஒன்றே முக்கால் இருக்கான்னு பார்ப்போம். ஒன்றே முக்கால் நகர்த்திட்டேன். இப்போ ஒன்றே முக்கால் நகர்த்தணும். அஞ்சரை, ஒரு புள்ளி வித்தியாசம்தான் காமிக்கும். பத்தரை ஒரு புள்ளி. ஓகே, இப்போ எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வரைய போகிறேன். உண்டா வரைவதை பாருங்கள். இப்போ இதோட முடிஞ்சு, இது கிடையாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஏஹெச் வந்து இல்லை அளவு ஜாயிட்டில் என்ன இருக்கோ இருக்கா, அப்படியே அளவு ஜாயிட்டில் இருக்கிற பிரகாரம் வரணும். அக்யூரேட்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ ஒரு புள்ளி கீழே இறக்கி கிராஸ் பண்ண போகிறேன். வரைஞ்சிட்டேன்.
இப்போ இது ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு டிராயிங் போட்டிருக்கோம் பாருங்கள். முண்டா வந்து கரெக்டாக வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே போட்டோம். இது தப்பு, இந்த கோடு தான் கரெக்டு. இப்போ எல்லாம் போட்டோம். இந்த ரவுண்டு இந்த ரவுண்டு இது கிடையாது. ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால்லாம் வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும் ஃப்ரண்ட்டு. இது மூணே கால் தச்சோன்னா ரெண்டே முக்கால் வந்துடும். ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து இது ஆறு. ஃபுல் நெக்கு அளந்துடணும். ஃபுல் நெக்கு எவ்வளோ இருக்குன்னு அளந்து தான் சொல்லணும். ஒம்பது இன்ச்சு ஃப்ரண்ட் நெக்கு, ஒம்பது இன்ச்சு இருக்கணும். ஃப்ரண்ட் நெக்கு ஒம்பது எல்லாமே போட்டோம். இப்போ கை லென்த்து, கை வந்து வெட்ட போகிறோம். கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை எவ்வளோன்னு பார்த்தோம். எட்டரை இன்ச்சு கை நீளம் வருதான்னு பார்க்க போகிறேன். ஃப்ரண்ட் பேக் போட்டோம். இப்போ கை நீளம் வெட்ட வெட்ட போகிறோம். கோடு போடுறோம். கை நீளம் எவ்வளோ? கை நீளம் எட்டே முக்கால், ஒம்பதே கால் மார்க் பண்ணுறேன். ஒம்பதே கால். கை லூஸ் எவ்வளோ? பத்தே முக்கால், பத்தே முக்கால். அடிங்க எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அளவு ஜாட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே பாருங்கள். ஏழரை ஒரு புள்ளி, எட்டரை ஒரு புள்ளி, ஏழரை ஒரு புள்ளி இங்கே வைக்கிறேன். ஏழரை ஒரு புள்ளி, ஏழரையில் ஒரு புள்ளியில் பாதி மூணே முக்கால், மூணே முக்கால் இறக்குறேன். இங்கே எட்டரை ஒரு புள்ளி வந்துச்சு. ஓகே, ஏழில் ஏழரை ஒரு புள்ளி நான் இங்கே வைக்கிறேன்.
இது ஏழரை ஒரு புள்ளி, இது மூணே முக்கால், இது எட்டரை ஒரு புள்ளி, எல்லாமே வச்சுட்டோம். கையில் இருந்து வந்து எட்டே முக்கால் ப்ளஸ் கால் ஒம்பது இன்ச்சு வச்சுட்டேன் கை நீளம். எஸ்எல், இது எஸ்எல்ஓ, இது அடிங்கை, எல்லாமே நம்ம வச்சுட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ அளவு ஜாக்கெட்டை கொடுத்து ஒரு டிராயிங் போட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். இது வந்து கொரியரில் அனுப்ப போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை ஒரு புள்ளி இருக்கான்னு பார்த்துருவோம். ஏழரை ஒரு புள்ளி, எட்டரை ஒரு புள்ளி. இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிடுங்க. அர்க்காத் பண்ணிட்டு இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு வச்சுட்டு இந்த அளவு ஜாக்கெட் பிரகாரம் இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. கை லூஸ் சரியாக இருக்குது, அடிங்கை கரெக்டாக இருக்குது, முண்டா ரவுண்டு சரியாக இருக்கா, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் பேக்கை வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட் பேக்கை வெட்டிட்டு பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ கோடு வந்து கரெக்டாக போடுறோம். வச்சுட்டோம்.
பொண்ணு அனுப்பணுக்கா அதுக்கு தெரியல, ஆனா அனுப்பி விடணும். அது இப்ப அனுப்பிச்சா
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
நாலரை ஒரு புள்ளி,
வருதுங்கதா இருந்தாலு அதுல போயிடுங்க ஆயிரூபா.
மூன்றரை ஒரு புள்ளி. இப்போ வந்து இடுப்பு பார்க்க போகிறோம்.
ஆனந்த் வீட்டுக்குலா சொல்லலையா? ம்.
இப்போ இடுப்பு முப்பத்தி நாலரை, எட்டரை, எட்டு இருந்தால் போதும்.
ம்.
அளவு ஜாக்கெட்டில் அவ்வளோதான் இருக்கும்,
நா பாரு நாதா டவுனுக்கு போயிடுச்சு.
எட்டு தான் இருக்குது.
ஏ வந்துருக்கலாம்ல.
இடுப்பு எப்போவுமே கிராஸாக கொடுங்க, அப்போ தான் அழகாக உட்காரும்.
ம்.
அழகாக வந்து உட்காந்துருச்சு. இப்போ அளவு ஜாக்கெட்டு பிரகாரம் வெட்டியிருக்கோம். இது இப்படி வச்சு பார்த்துட்டோம்னா இதை இப்படி வைக்கிறோம். வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கோட்டில் வந்து இது உட்காரும். அழகாக அப்படி உட்காரும். உட்காந்து சூப்பராக வந்து அந்தந்த கோட்டில் வந்து அழகாக வந்து இப்படி உட்காந்துக்கும். இப்படி உட்காந்து தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். யாருக்கிட்ட கொடுத்தாலும் தைச்சி நீங்கள் வாங்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கோட்டில் தைச்சி கீழே போடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது அளவு ஜாக்கெட் பிரகாரம் நம்ம வெட்டும் பயிற்சியை நம்ம பார்த்துருக்கோம். அளவு ஜாக்கெட் பிரகாரம் நம்ம வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி, சி ஒன் நாற்பது, சி ஒன் நாற்பது, சி டூ நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு
ஆமா, அது எங்க அது எங்கயோ இருக்கு. நாளா வாங்க இல்லாம இப்பதான் கேக்குதுங்க.
இந்த அளவு ஜாக்கெட் பிரகாரம் வெட்டியிருக்கோம். இது வெட்டி ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம். இதே மாதிரி நீங்கள் வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குது. இது அளவு ஜாக்கெட்டு, இது கை, இது பட்டி, இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே நம்ம வெட்டியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வெட்டி தைத்தால் சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு, வெளிநாட்டில் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.